அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கார்த்திகை பௌர்ணமியை சொல்லலாம். சிவபெருமானை வழிபடுவதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாக பௌர்ணமி திதியை சொல்லப்பட்டாலும் இந்த கார்த்திகை பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப சிறப்பு. திரிபுரங்களை எரித்தவர்னு சிவபெருமானை சொல்லுவாங்க இல்லையா, அந்த குறிப்பிட்ட திதி வந்து கார்த்திகை பௌர்ணமி அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதை கார்த்திகை பூர்ணிமா அப்படின்ட்டும் அழைக்கப்பெறும். இந்த திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி, அதாவது சனிக்கிழமை மாலை நாலு பதினாறுக்கு இந்த திதி ஆரம்பிக்குது, பௌர்ணமி திதி. பதினைந்தாம் தேதி மாலை மூணு பதிமூணு வரையிலும் அந்த திதியானது தொடர்கிறது. அப்ப கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நேரத்துல கிரிவலம் போறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இதுலயே வந்து இந்த சோடசக்கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பதினாறாவது திதி சொல்றது, அது பார்த்தோம் அப்படின்னா பதினைந்தாம் தேதி மாலை, அதாவது மதியம் இரண்டு பதிமூணுல இருந்து மாலை நாலு பதிமூணு வரலும் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மணி நேரம் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிம்பாங்க. அந்த நேரத்துல திருமூர்த்தி பகவானை வழிபாடு செய்யும் போது, அதாவது கடன் தீர வேண்டும் அப்படின்ட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது கடன் தீர்வதற்கான வழியை அவர் காட்டுவார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை, சித்தர்களால அருளப்பெற்ற ஒரு ரகசியமும் கூட. இப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்ப பௌர்ணமி பூஜை செய்யணும் அப்படின்னா மாலை நேரத்துல பூஜை செய்வாங்க, முழு நிலவு வந்து அது பதினாலாம் தேதி மாலை வந்துட்டு செய்யறது உத்தமம். ஏன்னா பதினைந்து மாலையில மூணு பதிமூணுக்கு மேல அடுத்த திதி ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பௌர்ணமி பூஜை சாயந்தரத்துல பண்றதுக்கு சனிக்கிழமை சிறப்பு. பௌர்ணமி விரதம் இருக்கணும்னு நினைச்சா பதினைந்தாம் தேதி காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்ப குலதெய்வ ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த திதி இருக்க நேரத்துல எப்ப வேணாலும் போகலாம், போயிட்டு அங்க பூஜை செய்யலாம், சிறப்பு. அம்பிகை வழிபாடு செய்வதற்கும் இந்த கார்த்திகை பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை வாரி வழங்க வல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் குத்துவிளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை இருக்கு இல்லையா, அதை இந்த பௌர்ணமி திதியில செய்யும் போது கண்டிப்பா மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது பெருகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப எங்காவது குத்துவிளக்கு பூஜை நடக்குதுன்னா அங்க சென்று கூட நீங்க கலந்து கொள்ளலாம். இல்ல வீட்டுல வந்துட்டு நீங்க பூஜை செய்யலாம். பூஜை செய்த குங்குமம் இருக்கு இல்லையா, குங்குமார்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்க பயன்படுத்தும் போது அது ஆற்றல் மிக்கதாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரொம்ப சிறப்பானதுமே கூட. ஆஹ் இந்த திதியில முக்கியமா செய்யணும் அப்படின்னா அது சித்தர் வழிபாடு. அருகாமையில் இருக்கக்கூடிய சித்தர் ஆலயங்களுக்கு சென்று அங்க தியானிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. மலை இருக்கு, கோவில் இருக்கு, ஆஹ் இந்த மாதிரி அமைதியான இடங்களுக்கு போய் தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த தியானம் சித்திக்கும் அப்படிங்கிறது ஆஹ் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதே போல அன்னதானம் செய்வதற்கு ரொம்ப உகந்த நாள். பசுமாடுகளுக்கு தானம் செய்வது, அதாவது புற்களாக இருக்கட்டும், அகத்திக்கீரையாக இருக்கட்டும், வாழைப்பழங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் இன்றைய தினத்துல வாங்கி தருவது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு உண்டாக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். பெண் தெய்வம் எவராயினும் சரி, இப்ப காவல் தெய்வமா இருப்பாங்க அல்லது குல தெய்வமா இருப்பாங்க, அந்த பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னம்னா இந்த கார்த்திகை பௌர்ணமி திதியை சொல்லுவாங்க. இது மாதிரி சிறப்புகளை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பா சிவபெருமானை வழிபடுவதற்கும் ஆஹ் முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் ரொம்ப அற்புதமான திதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த பௌர்ணமி திதி. அதுலயும் குறிப்பா கார்த்திகை பௌர்ணமி திதியை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. தவற விட்டுறாதீங்க. அருகாமையில் உள்ள ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. இந்த கார்த்திகை பௌர்ணமி திதி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கட்டும். மறக்காம உங்க நண்பர்களோடும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.